நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ பதிவை நம்ம ஆதி வர்மக்கலை குரூப்பிலேருந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நம்ம இன்றைக்கி பேச இருக்கிறோம். என்ன அப்படின்னா, தலைக்கு தேய்க்கின்ற எண்ணெய், தலையிலிருந்து பாதம் வரைக்கும் தேய்க்கின்ற எண்ணெய், சரிங்களா? அந்த எண்ணெய்க்கு எண்ணெய் எப்படி வந்து நம்ம தயார் பண்ணுறது, அந்த எண்ணெய்க்குள்ளே என்னென்ன மாதிரி பொருட்கள் உள்ளே போடுறாங்க, பெருசாக உயர் ரகமாக இல்லாமல் நம்ம சிம்பிளாக வீட்டில் இருந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு நம்ம எந்தெந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி நம்மளுடைய உடல் நலத்தை வந்து பேணி காப்பாற்றிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காய்ச்சக்கூடிய எண்ணெயோட பேர் ஜீரக தைலம், சரிங்களா? கொஞ்சம் ஜீரகம் எடுத்துக்கோங்க. அதாவது ஜீரகம் வந்து முப்பத்தஞ்சு கிராம், அதுக்கப்புறம் வந்து நல்லெண்ணெய் வந்து அரை லிட்டர், அதுக்கப்புறம் பசும்பால் பசும்பால் வந்து இரநூறு மில்லி. இது எல்லாமே ஒன்றா கலந்துக்குங்க. கலந்துட்டு அந்த பசும்பால் இருக்குது பார்த்தீங்களா, பசும்பால் வந்து எண்ணெயில் காய்ச்சும் போது ஆவியாக போயிடணும், சரிங்களா? அதுக்கடுத்தது ஜீரகம் நல்லா வந்து நம்ம அப்பளம் பொரியிற மாதிரி பொரிஞ்சு வந்துடணும், கருக விடக்கூடாது. ஓரளவுக்கு கருகறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ், சரிங்களா? அந்த ஸ்டேஜில் எடுத்துட்டீங்க அப்படின்னா இது வந்து உடம்பு ஃபுல்லாகவே வந்து தேய்ச்சி குளிக்கலாம். இந்த எண்ணெய் இந்த ரேஷியோவில் நம்ம கலந்த இந்த எண்ணெய் அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாதம், பித்தம், கபம் இது மூணும் சேர்ந்தது. இதுக்குள்ளே ஏதோ ஒன்று எச்சு கம்மியாச்சுன்னா நோய் வரும்னு சொல்கிறாங்க. இதில் இந்த மூணு நோயுமே, அதாவது எதில் வந்தாலும் சரி, வாதத்தில் நோய் வந்தாலும் சரி, பித்தத்தில் நோய் வந்தாலும் சரி, கபத்தில் நோய் வந்தாலும் சரி, இந்த ஒரு எண்ணெய் வந்து வாரத்தில் ரெண்டு டைம், நாலு நாளைக்கு ஒருக்காவோ இல்லை மூணு நாளைக்கு ஒருக்காவோ நல்லா வெயில் அடிக்கும்போது இந்த எண்ணெயை தேய்ச்சி உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் நல்லா தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு, அந்த அரை மணி நேரத்துக்கு அடுத்தது நம்ம வந்து சுடு தண்ணியில் தான் ஊற்றணும், சரிங்களா? பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உடம்பு டெம்பரேச்சர் வந்து கம்மியாகிற மாதிரி பச்சை தண்ணி நான் ஊற்றிடுவேன், நான் ரெகுலராக பச்சை தண்ணி தான் ஊற்றுறேன் அப்படிங்கிற ஒரு இதுக்கு யாருமே செஞ்சிடக்கூடாது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது கண்டிப்பாக வந்து சுடு தண்ணி தான் ஊற்றணும், சரிங்களா? அது போக சோப்பு போட்டு குளிக்கக்கூடாது. எண்ணெய் தேய்க்கிற அன்னைக்கு ஏதோ ஒரு சீகக்காயோ ஏதோ ஒரு பூந்திக்கொட்டையில் செஞ்ச அந்த மருந்தோ, இயற்கையாக செய்கிற அந்த சோப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த உடம்புல வந்து அந்த எண்ணெய் வசவுத்தன்மை இருக்கணும். எண்ணெய் வசவுத்தன்மை போகிற மாதிரி நல்லா இந்த அரசன் சோப்பு போட்டு கழுவுறது அதெல்லாம் சும்மா தட்டி வீசிட்டு போயிடும். அரசன் சோப்பு எண்ணெய் பூராமே எடுத்துகிட்டு போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சீவக்காய்னா சீவக்காய் வந்து அதிகமாக எண்ணெய் வந்து வெளியே கழுவி தள்ளாது. சரிங்களா? அதனால் சீவக்காய் பயன்படுத்துங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வாதம், பித்தம், கபம் இது மூணுமே வந்து சரி செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு வெயிலில் எங்கேயுமே வெளியே எங்கேயும் சுற்றக்கூடாது. ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, பழைய சாப்பாடு சாப்பிடக்கூடாது. சரிங்களா? நீராகாரம் சாப்பிட்றேன், நான் கரசோறு சாப்பிடுவேன் அப்படின்ட்டு. ஏன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது உடம்பு கூலிங் ஆகும். அதனால் வந்து பழைய சாப்பாடு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப கூலிங் ஆகி ஜன்னி வர்றதுக்கு உண்டான தன்மை ஏற்படும். அதனால் பழைய சாப்பாடு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுவாக வந்து வெயிலில் சுற்றக்கூடாது. ஆண் பெண் சேர்க்கை இருக்கக்கூடாது. ஆண் பெண் சே சேர்க்கைனா உடலுறவு வச்சுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப வந்து வெயிலில் அலையக்கூடாது. ரொம்ப வந்து டென்ஷன் ஆகக்கூடாது. அதிகமான வார்த்தைகள் வந்து கெட்ட வார்த்தைகளோ, ரொம்ப நேரம் இப்போ எனர்ஜி வேஸ்ட் ஆகிற மாதிரி பேசுகிறதோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சரிங்களா? அப்புறம் மெயினாக ஒன்று, எண்ணெய் தேய்ச்சி குளித்தா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தூக்கம் வரும். சரிங்களா? மெயினாக வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்றைக்கி பகலில் படுத்து தூங்கிடக்கூடாது. இது ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. சரிங்களா? எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது நல்லா ஆழ்ந்த தூக்கம் வரும். அதனால் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் ஏதோ ஒரு சின்ன சின்ன வேலையை செஞ்சுட்டு வெயிலில் சுற்றாமல், ரொம்ப ஹெவியான வேலை, வேலைப்பளு அதிகமாக இருக்கிற இதில் நம்ம அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுட்டு வெளியே அப்படியே மேம்போக்காக தான் சுற்றணும் மொழியா, ரொம்ப நான் இன்றைக்கி நான் லீவ் போட்டேன் அப்படிங்கிற ஒரு காரணத்தை நான் இன்றைக்கி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறேன் நான் லீவ் போட்டேன்னு ஹெவியான வேலையோ, இந்த வந்து பழைய சாப்பாடு சாப்பிட்றதோ, ஆண் பெண் சேர்க்கையோ அந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கவே கூடாது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பகலில் தூங்கிடக்கூடாது. தூங்குனா அடுத்த ஸ்டேஜ் அவ்வளோதான், கோமாவுக்கு போயிடுவாங்க. எழுப்புறதுக்கு ரொம்ப நேரமாகும். சரிங்களா? இங்கேயா இருந்தால் நம்ம வர்மா வர்மா ட்ரீட்மெண்ட்டில் எழுப்பிடலாம். ஆனால் சாதாரணமாக வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா எழுப்புறதுக்கு கோமா ஸ்டேஜ் போயிட்டாங்க அப்படின்னா எழுப்புறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் அந்த ஸ்டேஜுக்கு போகாத அளவுக்கு ஏ காரணம் என்னென்னா, பகலில் தூங்கக்கூடாது. என்ன என்ன நீங்கள் ஃபுல்லாக தேய்ச்சிக்கங்க, உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிக்கங்க. அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் விடுங்க, நல்லா ஊறும். சரிங்களா? உடம்புல எண்ணெய் எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நரம்பு மண்டலங்கள் எல்லாமே வந்து வலுவாகும். உடம்புல வந்து வசவுத்தன்மை வரும், வறண்ட தன்மை போகும், கண்ணு குளிர்ச்சியாகும், காது நல்லா கேட்கும், முடி நல்லா வந்து வலுவாக வளரும், உடம்பு வந்து வெடிக்காது. இந்த மாதிரி நிறையா விஷயம். வாதம், பித்தம், கபத்துக்குள்ளே என்னென்ன நோய் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டும் வெறும் எண்ணெய் குளியலில் போகும். சிம்பிளான ஒரு விஷயம் இது. நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லா உங்களுடைய உடம்பு வந்து அருமையாக இருக்கும். சரிங்களா? ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரி இந்த எண்ணெய் இருக்குது, நாங்கள் இந்த மாதிரி செய்கிறோம், இது நல்ல ப பலனை தருது. நீங்கள் நீங்கள் முதல்ல வந்து செஞ்சு அந்த பலனை அனுபவிங்க. அதுக்கடுத்து உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி தகவல் கொடுத்து அவங்களும் கொஞ்சம் நல்லபடியாக இருக்கிற மாதிரி ஒரு உதவி செஞ்சுருங்க. சரிங்களா? நல்லது, மகிழ்ச்சி. உங்களுக்கு அடுத்த பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.